பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாஸை வந்து தலைவர் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு அவரை செயல் தலைவராக வந்து மாற்றியிருந்தார். அப்போ இதனுடைய அரசியல் கணக்குகள் என்ன? இதை தொடர்ந்து தைலாபுரத்தில் ராமதாஸ் அவர்களை சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சிகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ரொம்ப ரொம்ப அந்த கட்சிக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு தான். தமிழ்நாடு அரசியல் இது மாற்றப் போகிறதா இல்லையானா அந்த கட்சி அதனுடைய பங்கு அதனுடைய பரிணாம வளர்ச்சி குறித்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டியது ராமதாஸ் அவர்கள் நீக்கியது செல்லாதுன்னு அன்புமணி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம்
அதை நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த அறிக்கை வந்த பிறகு ராமதாஸ் அவர்கள் அந்த அறிக்கை ஏன் வருதுன்னா, அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 மணி நேரத்துக்கு முன்னாடி தன்னை சந்திக்க வந்தவர்களை சந்திக்க முடியாது, இனிமே இதை பற்றி யாரும் பேசுறதுக்கு வர வேண்டாம் அப்படின்னு ராமதாஸே யாரையும் உள்ள அனுமதிக்கலை அப்படின்றது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதனால் அன்புமணி பொது வெளியில் உடைக்கிறத தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு வந்து தான் என்னை தலைவராக பொதுக்குழு தேர்ந்தெடுத்து அங்கீகாரமும் நான் பெற்றிருக்கிற காரணத்தினால் தலைவராகவே நான் தொடர்கிறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விடுறாரு. அதுக்கு அர்த்தம் நேரடியாக ராமதாஸ் அவர்கள் நீக்கியது செல்லாத, அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை. அவரை விட கட்சியினுடைய பைலால நிறுவனராகவே நீங்கள் இருந்தாலும் பொதுக்குழுவுக்கான அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சு அப்படின்னும் போது உங்களுக்கு அதுக்கு மேலே அதில் கால் கிடையாது, நீங்கள் அதில் எதுவும் கேட்கறதுக்கு இல்லை அப்படிங்கிறத தான் அந்த அறிக்கையில் தெள்ளத்தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் ஐயாவினுடைய அந்த சமூக நீதி பாதையை நம்ம போடுவோம், கட்சியை மென்மேலும் வளர்த்தெடுப்போம், அதுதான் நம்முடைய பாதை, அதுதான் நம்முடைய பயணம். இப்போ நமக்கு என்ன கேள்வினா, நீங்கள் வந்து மருத்துவர் ஐயாவினுடைய கனவை வென்றெடுப்பதற்கான அந்த பயணத்தில் மருத்துவர் ஐயா கட்சியில் கூட இருப்பாரா மாட்டாராங்கிறதா கேள்வி. உங்கள் இலக்கு அவர் நிர்ணயித்தது தான் அப்படிங்கிறது நமக்கு மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆமாம்.
எங்கே ஹைலைட் ஆகுதுன்னா, இந்த அறிக்கை வந்ததும் ராமதாஸ் அவர்கள் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டார் அப்படின்னு தான் குறிப்பிட்றாங்க. ஓ, இப்போ பொதுக்குழு அப்படி உங்களை இது பண்ணிட்டதால நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ நான் பொதுக்குழுவை அவசர அவசரமாக அடுத்து உடனடியாக முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பொதுக்குழுவை கூட்டி அன்புமணியை நீக்கி பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றி இதை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிட்டா பொதுக்குழுவை நீக்கிருச்சுன்னு ஆயிரும் இல்லை?
ம் ஆமாம்
நீங்கள் பாயிண்ட் எடுத்து தரீங்களா, லா பாயிண்ட்டை எனக்கே பேசுறீங்களாங்கிற மாதிரி இந்த பழைய சிவாஜி படத்தில் வரும் இல்லை பேரிஸ்டர் ரஜினிகாந்தா, அவர்கிட்ட அவருடைய சித்தப்பா சித்தப்பான்னுட்டு அவருடைய தம்பி மகனே அண்ணன் மகனே ஜெயிக்கக்கூடிய ரெண்டும் சிவாஜி தான்.
ஆமாம்
அந்த மாதிரி
ஆமாம், அந்த மாதிரி ஒரு காட்சி தான்.
ஒரு காட்சி தான். ஏன்டே லா பாயிண்ட் பேசுறியா நீ அப்படின்ற மாதிரி அது ஓடிக்கிட்டு இருக்கு. உடனடியாக மூத்த நிர்வாகிகள் சிலரை கூப்பிட்டு ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. ஏற்கனவே அன்புமணிக்காக சமரசம் பேச போனவர்களை அவர் விரட்டி விட்டுட்டதுனால ஒரு பெரிய செக்ஷன் வரவே இல்லை. அவர் அவரே கூப்பிட்டு கூட ராமதாஸ் அவர்களே கூப்பிட்டு கூட போது கட்சியில் ஒரு மிகப்பெரிய பனிப்போர் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குன்னு தான் பார்க்கணும். இதுக்கு நடுவில் அவர் பனையூர் அலுவலகத்தில் தன்னுடைய தொண்டர்களை, நிர்வாகிகளை அன்புமணி சந்திக்கிறார் அப்படிங்கிறது.
ஏற்கனவே அவர் ஒரு மேடையில் சொல்லி இருந்தார்.
அப்போ அந்த பனையூர் அலுவலகத்தில் போட்டியா இல்லை முகாமா, பாமக பனையூர் பாமக தைலாபுரம்னு அது வரப்போதாங்கிறதெல்லாம் பின்னாடி வரக்கூடியது. அங்கே தொண்டர்களை சந்திக்கிறாரு, பேசுகிறாரு. ராமதாஸ் நடத்தக்கூடியது திரைமறைவு சந்திப்புகளாக இருக்கிறது. கட்சிக்காரர்கள் தான் வராங்க, யார் வந்தால் போனாங்கிறது அது ஒரு தனி இதாக இருக்குது. அன்புமணி வெளிப்படையாகவே ஊடகங்களை செய்தி வரட்டும்னே செய்கிறாருங்கிறதும் புரிஞ்சுக்க முடியுது. வந்துட்டு இன்னைக்கு என்னென்னா, இப்போ அடுத்தது அவங்க ஒவ்வொரு சித்திரா பௌர்ணமிக்கும், சித்திரை மாதத்தினுடைய அந்த முழுநிலவு நாளுக்கும் அவங்க வந்து மாநாடு நடத்தக்கூடியது அவங்களுடைய பழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு தலைமை பொறுப்பு இதெல்லாம் யாருன்னா அன்புமணி அவர்கள் தான். அவர் அன்புமணி நீக்கின அந்த ப்ரெஸ் மீட்லேயுமே அடுத்து நடக்கக்கூடியது அவர் தான் நடத்தணும் அப்படின்லாம் பேசுகிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த பொறுப்பை நான் அவருக்கு கொடுத்துருக்கேன் போயிருக்கேன்லாம் பேசுகிறாரு. உடனே என்னென்னா, இன்றைக்கி நான் போய் அதை மேற்பார்வையிடுறேன், அதாவது இன்றைக்கி நான் செயல்படுறேன்னு காட்டுறதுக்காக அவர் போயிட்டு அந்த மேடை தோண்டும் அமைக்கிற பணி, மற்ற விஷயங்கள் இதெல்லாம் எப்படி நடக்குது, ஏற்பாடுகள்ங்கிறத பார்வையிடுறாரு. அஃப்கோர்ஸ் செய்தியாளர்கள் தான் எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? பார்த்ததும் நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம், நானே சொல்கிறேன், என்ன கேட்பீங்கன்னு தெரியும், இது உட்கட்சி விவகாரம், நாங்கள் பேசி ஒரு நல்ல முடிவை எடுப்போம், அதுக்கு மேலே அதில் நீங்கள் எதுவும் கேட்காதீங்க, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, இது எங்களுடைய உட்கட்சி விவகாரம் அப்படின்னு அவர் பேசிட்டார். மாற்றி மாற்றி செய்தியாளர்களை கூப்பிட்டு நீக்குவது என்று அறிவித்த பிறகு இந்த பக்கம் நீங்கள் அறிக்கை விட்டு அவர் அறிவிச்சது செல்லாது அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்ட பிறகு இது உட்கட்சி பிரச்சனையாக மட்டுமல்ல, உட்கட்சி பிரச்சனைனா நீங்கள் பூட்டி அறைக்குள்ளே பேசலை, வெளியில் வந்துருச்சு, பொது வெளிக்கு வந்துருச்சு அப்படின்னா அதில் அரசியல் கருத்துக்கள்ல இருந்து பல விதமான கருத்துக்களையும் அரசியலை பார்க்கக்கூடியவர்கள் இதில் ஓட்டு போடுற எல்லாருக்கும் கமெண்ட் கொடுக்க இல்லை அதுக்கு ஒரு பகுப்பாய்வு செய்து உரிமை இருக்குது.
ஆமாம்.
அவங்களுடைய கருத்து அது சரியாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம், இதுதான் நடக்கணுங்கிறதெல்லாம் வரமுறையெல்லாம் கிடையாது. அப்போ ஏன்னா நீங்கள் அந்த லெவலுக்கு இல்லாத போது உங்களுக்கு தேர்தலுக்கு தேர்தல் ஒரு சந்தர்ப்பவாதம் அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு கருத்து சொல்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. அப்படி தான் அது நம்ம பார்க்கணும். ஆக அது அடுத்த கட்டத்துக்கான ஒரு உச்சகட்ட காட்சியை நோக்கி நகர்கிறது. யாருக்கான கிளைமேக்ஸ் அப்படிங்கிறத நம்ம நேரம் எடுத்து தான் பார்க்கணும். இப்போ என்னன்னா, எங்க ரெண்டு பேருமே இப்போ எதுக்கு யுத்தம் வரப்போகிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஏன்னா இப்போ இதுக்கப்புறம் இவங்க திமுக கூட்டணிக்கு கூட வாய்ப்பு கிடைச்சா போயிடலாம் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் நினைப்பதாக ஒரு விஷயம் இருக்குது. இது அடிப்படையில் அதிமுக பாஜக தான் அப்படின்னு சொல்லியிருந்தா, அப்படின்னு இருந்திருந்தா இப்போ அவங்க ஒன்று சேர்ந்த பிறகு இவங்களும் ஒன்று சேர்ந்துக்க வேண்டியது நல்ல பிரச்சனை இல்லைல்ல. பட் இதை அதை தாண்டி போகுது அப்படின்னா கட்சி வந்து இதுக்கப்புறம் அதாவது தான் வந்து ஒரு பொசிஷன் வரைக்கும் அந்த கட்சியை கொண்டு வந்திருக்கோம். பட் அதுக்கப்புறம் அது அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லாமல் தேய்மானத்தை நோக்கி போதோன்னு ராமதாஸ் நினைக்கிறார். அவர் நினைக்கக்கூடியது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் பார்த்தா விசிகா வெளியேறினா தான் அது நடக்கும், இல்லை இவங்க உள்ளே வராங்கனாலே அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பெரிய விவாதம். இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஆனால் அந்த முயற்சியும் கூட மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது ராமதாஸ் அவர்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறதுன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இவர் அன்புமணி அதிமுக பாஜகவே பெட்டரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அப்படின்னும் பேசப்பட்டது. ரெண்டு திராவிட கட்சிகள்னாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி அஃப்கோர்ஸ் அது ஜெல்லாக இன்னும் நாள் இருக்குனாலும் ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து 3 தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு கூட்டணின்னும் போது நம்ம அதுக்குள்ளே போனால் அக்காமடேட் ஆக முடியுமா அப்படின்னு ஒரு பார்வை பார்க்குறாரு. ஸோ அது ஒரு பக்கமாக இருக்கிறதுனால இந்த மோதல் அப்படிங்கிறது இப்போதைக்கு சமாதானமாகுமா அப்படிங்கிற இடமும் இருக்குது. கட்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை நிரூபிக்க வேண்டிய தருணத்தில், ஏன்னா இதில் என்ன சொல்றார், தலைமை நிலைய செய்தி அப்படின்னு அன்புமணி அவர்கள் இந்த பதிவு போடும்போது போடுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா கட்சி ஆஃபீஸ் என் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு ஒரு கூடுதலாக சொல்ல வருகிறாரா அப்படிங்கிற கேள்வியும் அதில் எழுது. ஏன்னா தலைவர் அவர் ராமதாஸ் அவர்கள் பயணமும் அவருக்கு இவ்வளவு வயதாகிறது, உடல் சார்ந்த அவரால் செயல்பாடுகள் அப்படிங்கிறது ஒரு இளைஞரை போல கம்பேரிட்டிவ்லி அன்புமணிக்கு 50 கடந்தவர், இவர் 80 கடந்தவர்னும் போது அந்த அளவுக்கு துடிப்பாக இருக்க முடியாதுங்கிறதெல்லாம் நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. பட் கட்சி ஆஃபீஸில் இருந்து இன்றைக்கு தலைமை கழக உறுப்பினர்கள்லேருந்து நிர்வாகிகள்லேருந்து பெரும்பாலானவர்கள் அன்புமணி பக்கம் தான் இருக்காங்க. ஏன்னா அடுத்த ஃபியூச்சர்னா அவர் கூட இருந்தாதாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அரசியல் ரீதியாக அப்படிதான் போயிருக்கு. அந்த மேடையில் ரெண்டு பேரும் பிணக்கான போதே அந்த ராமதாஸ் அவர்கள் காரியற போகும்போது அன்புமணிக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பி அவரே ஸ்தம்பிக்கக்கூடிய சூழல்லாம் நடந்துச்சு. ஸோ இது நாள் ஆக ஆக இன்னும் சுவாரஸ்யமாகணும்னு வேணா பார்க்கலாம்.
இல்லை, இதில் ஒரு கேள்வி என்னென்னா, நீங்களே குறிப்பிட்டீங்க, இது வந்து இந்த கூட்டணியை முடிவு செய்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் தானா இந்த பிளவுக்கான காரணம், இல்லைன்னா இந்த பதவி பறிப்புக்கான காரணம் அதான் நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, கூட்டணியை தாண்டி உள்ளே போனால் திமுக அதிமுக இந்த ரெண்டுத்துலேயுமே நம்ம உள்ளே போகிறது பிரச்சனை இல்லை. போனால் ரெண்டாவது பெரிய கட்சி என்கிற இடத்துக்கு நம்மளை அவங்க மதித்து சீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கணுங்கிறத தான் ராமதாஸ் அவர்கள் எதிர்பார்க்குறாரு.
ஓ ஓ சரி.
இப்போ என்ன பிரச்சனைனா, கடந்த தேர்தலில் நம்ம பார்த்தது போன இதில் உங்களுக்கு 2021 தேர்தலில் பாஜகவை விட கூடுதல் இடங்களை பெற்று தான் பாமக போட்டியிட்டது. அன்றைக்கு இருந்த அந்த அதிமுக தலைமையிலான கூட்டணி 2021 ரெண்டாவது பெரிய கட்சி எண்ணிக்கையின் அடிப்படையில் போட்டியிட்ட சீட்டுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வாக்கு வங்கி அடிப்படையிலையுமே அன்னைக்கு பாமக தான் இருந்தது.
ம் ம் ம்
போன எலெக்ஷனில் நீங்கள் அவங்கள 23 சீட்டு பாஜகவை போட்டியிட விட்டுட்டு நீங்கள் 10 சீட்டில் நிற்கிறீங்க அப்படின்னா இந்த அது கொடுக்கக்கூடிய அந்த இமேஜ் இருக்குல்ல. அப்போ நீங்கள் இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா மூணாவது அப்படின்னும் போது போன முறை கொடுத்தது அதே சீட்டே உங்களுக்கு கொடுத்துட்டு பிஜேபிக்கு ஏற்றி கொடுத்தாலும் அது காலப்போக்கில் உங்களை வந்து மூன்றாவது பெரிய கட்சிங்கிற இடத்துக்கு, அதாவது அந்த கூட்டணிக்குள்ள உங்களுக்கான அந்த மேஜர் பார்ட்னர் அல்லது ஒரு பார்கெயின் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுக்கான பொசிஷனை காலி பண்ணும் அப்படின்னு ராமதாஸ் பார்க்குறாரு.
முக்கியத்துவம் குறையும். ம்
இங்கே போனால் ஒருவேளை காங்கிரஸை விடவும் கூட நம்ம கேட்டால் இல்லை அதே சமமான சீட்டை கூட வாங்க முடியல, நம்ம டிமாண்ட் பண்ணலாம், காங்கிரஸ்க்கு பரவலாக இருந்தாலும் கூட ஒரு பகுதி முழுக்க நமக்கான ஓட்டை நம்மளால் எடுத்து தர முடியும், நம்ம பண்ண முடியும். ஏன்னா காங்கிரஸ்க்கு உங்களுக்கு அவங்களுக்கு பரவலான ஓட்டு தான். அது எவ்வளோ சதவீதமாக இருந்தாலும் அந்த ஜெயிக்கக்கூடிய அந்த மார்ஜின் அதை நகர்த்திட்டு போகிறது டிஎம்கேக்கு பரவலாக கிடைக்குது. இப்போ இவங்க வந்து ஒரு பாக்கெட் பேஸ் தான். இவங்களை கொண்டு போய் நீங்கள் கன்னியாகுமரியிலையோ திருநெல்வேலியிலையோ கொண்டு போய் பாமக அங்கே என்ன ஓட்டு இருக்க முடியாதுங்கிறது பாக்கெட் பேஸ்.
நீக்க முடியாது. ம்.
பட் இந்த இடத்துல கன்சால்டேட் பண்ணுவதற்கு, ஏன்னா அதிமுக பாஜக ரெண்டு பேருமே இன்னைக்கு இதில் மேற்கு மண்டலத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, தெற்கில் டீப் சவுத் போனாலும் இருக்காங்க. இந்த வடக்குங்கிறது அவங்களுக்கு கை வராத போது இதில் இது வந்து ஒட்டுமொத்தமாக ஜெயிக்கிறவர்களுக்கு கை கொடுக்கக்கூடியதை முடிவு பண்ணக்கூடிய ஃபேக்டராக மாறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு இல்லையா?
வாய்ப்பு இருக்கு.
ஸோ அதனால் அந்த இடத்துக்குள்ளே நம்ம வெயிட்டேஜை காட்டி செகண்ட் பொசிஷனுங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். எண்ணிக்கையின் அடிப்படையில் இரண்டாவது பெரிய கட்சியாக போட்டியிடக்கூடியவர்கள் நாம இருக்க வேண்டும்ங்கிற ஒரு விஷயத்தை ராமதாஸ் யோசிக்கிறாரு. அதாவது அதிக எண்ணிக்கையில் போட்டியிடும் போது தான் நீங்கள் போன முறை பாஜக விட I think 4 5 சீட்டோ கூட போட்டதுனால தான் ஒரு எம்எல்ஏ அவங்கள விட கூட கிடைச்சிது.
ம். ம்.
அவங்க 20 ஓட்டிட்டு 4 வாங்கினாங்க, நீங்கள் 25 போட்டிட்டு 5 வாங்கினீங்கனாலும் இப்போ எண்ணிக்கையின் அடிப்படையில் இப்போ சட்டமன்றத்தில் நீங்கள் எடுக்கும்போது அந்த லிஸ்ட்டில் வருது இல்லையா அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா?
பலம் அதிகம் தான்.
இந்த மாதிரியான சில கணக்குகளை அவர் பார்க்குறாரு. இது அடுத்த எலெக்ஷன் அந்த எண்ணிக்கையை மெயின்டைன் பண்ணுறது இல்லை எம்எல்ஏ எண்ணிக்கை இன்னும் கூட்டுறதுங்கிறது அடுத்தடுத்த தேர்தல்களில் நமக்கு பேர வலிமையை அதிகப்படுத்தும். நம்ம வந்து பொலிட்டிக்கலி நம்ம ஸ்ட்ராங்காக இருப்பதான அந்த இமேஜை நடுவில் 10 வருஷம் எம்எல்ஏ இல்லாததனுடைய நிலை என்னங்கிறது அவருக்கு தெரியும்.
ம்.
அந்த சமயத்தில் எப்படி கட்சி மதிப்பீடு செய்யப்பட்டது, அன்புமணியை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு போய் நிறுத்தினதுக்கப்புறம் அது கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆனது. இது எல்லாத்துக்கும் பிறகு 2011 அடுத்து 21 வரைக்கும் எம்எல்ஏ இல்லாமல் இருந்திருக்காங்க. அவங்க ஒரு காலத்தில் 18 எம்எல்ஏக்கள் வரைக்கும் ஜெயிச்சவங்க 20 வரைக்கும் ஜெயிச்சதே 18னா அப்போ நின்னது எவ்வளோங்கிற அந்த கேள்வி இருக்கு இல்லையா உங்களுக்கு 2006-11.
ம்.
ஸோ அப்போ அந்த அளவுக்கு 40 சீட்டுங்கிற லெவலில் கேட்டுக்கிட்டு இருந்தவங்களே நீங்கள் கொண்டு வந்து 25ல் நிறுத்தி அடுத்த எலெக்ஷனில் அதையும் கீழே தள்ளி 15ல் கொண்டு போயிடுவாங்களோங்கிற அந்த அச்சம். அதாவது அது 15க்கு கீழே சுருக்கிறதுங்கிறது காலப்போக்கில் இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போய் 5 சீட்டு 6 சீட்டுங்கிறதோட நிறுத்திப்பாங்க அப்படிங்கிற அச்சமாக அவருக்கு இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, இதில் இன்னொன்று, இப்போ சீட்டு குறையிறது ஒன்று இல்லை, பொதுவாகவே பாமகவினுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்கிறதாக தானே நம்ம பார்க்க முடியுது. ஏற்கனவே இருந்த காலங்களை விட இப்போ வரக்கூடிய நாட்களில் அதனுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் வந்து குறைந்ததாகத்தானே மதிப்பிடப்படுது.
இல்லை, அதுதான் அது அவங்க அது அது பர்சன்டேஜ் வைஸாக பார்த்தா பல விஷயங்கள் இருக்குது.
வேல்முருகன் பிரிஞ்சது இப்படி.
ஏன்னா இப்போ நமக்கு இங்கே வந்து அவங்க சொல்லக்கூடிய சோ கால்டு சோஷியல் இன்ஜினியரிங்கில் வன்னியர் சமூகத்திலிருந்தே தலைவர்களை எல்லா கட்சிகளும் உருவாக்கி இருக்கிறார்கள், அல்லது அவங்க அவங்கள தலகர்த்தராக போடுறாங்க அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிள் இருக்கு இல்லையா? அதுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய வேலை இருக்கு இல்லையா? எப்பயுமே எல்லா கட்சியிலையுமே ராமதாஸோட அறிக்கை விடுறாரு அப்படின்னா ஆளுங்கட்சியில் வன்னிய அமைச்சர்களை விட்டு தான் பதில் கொடுக்க விடுவாங்க.
ம்.
ஏன்னா அப்போ தான் அந்த ஈக்குவேஷன் கூட அவங்களால அது அது ஒரு அதுதான் ஆஸ்பெக்டே அதுதான். உங்களுக்கு இங்கேருந்து வருது, அன்புமணிகிட்ட இருந்தோ அல்லது டாக்டர் ராமதாஸ் இருந்தோ டாக்டர் அன்புமணிகிட்ட இருந்தோ வருது அப்படின்னா, ஒரு காலத்தில் வரைக்கும் துரைமுருகன் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ எஸ் எஸ் சிவசங்கரோ இல்லை மற்றவர்களையோ இறக்கி விட்டு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களையோ பேச விடுறது இருக்கு இல்லையா? இது ஒரு டாக்டிஸ். அதாவது இப்போ கம்பேரிட்டிவ்லி இப்போ ரெண்டு பேர் போட்டிடுறாங்கன்னா திமுக அதிமுகவில் இருக்கிற ரெண்டு பேரும் நம்ம ஆள் தான் அப்படிங்கிற இடத்துல ஒரு சாமானிய வாக்காளன் பார்க்குறான்னா ரெண்டு பேரும் நம்ம ஆளாக தான் இருக்காங்க. ஆனால் இந்த கட்சிக்கு போட்டால் இவங்க ஜெயிக்கிறதுக்காக ஜெயிக்கலாம், அமைச்சராகவும் ஆகலாம், அப்போ இவரையே நம்ம ஜெயிக்க வைப்போங்கிற அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவும் கிரவுண்டுக்குள்ளே பார்க்கப்படுகிறது. அதாவது ஒட்டுமொத்தமாக அந்த சமூகத்தினுடைய வாக்குகள் மட்டும் ஒருங்கிணைஞ்சு பாமக மட்டும் வாங்கிய காலம்ங்கிறத பல நிலைகளில் எல்லா கட்சிகளுமே அதை அதை அந்தந்த பகுதிகளுக்காக அதை அது அது அதை அடாப்ட் பண்ணி இன்னைக்கு உடச்சிட்டாங்க, பல முனையில பிரிச்சுட்டாங்க. உதாரணத்துக்கு பல விதமான இஸ்லாமிய கட்சிகள் இருக்கிறார்கள். நீங்கள் அவ்வளவு சிறுபான்மை சமூகத்துக்காக, சிறுபான்மை மக்களுக்காக, குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்களுக்காக நிறைய கட்சிகள் இருக்குது. பார்த்தா எல்லா கூட்டணிலையும் யாராச்சும் ஒரு கட்சியை வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் பல ஃபேக்டர்ஸ் எல்லாம் பொது ஃபேக்டர்ஸையும் சேர்த்து அவங்க யாருக்கு வாக்களிக்கலாம் அன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை பொறுத்துன்னு ஒரு இடத்துக்கு கலெக்டிவாக ஒரு திரட்சியாக போகிறது இருக்கு இல்லையா? இப்போ 2014 ஆகலாம், 19 ஆகலாம், 21 24 ஆகலாம். பாஜக வேண்டான்னு முடிவு பண்ணும்போது ஜெயிக்க வாய்ப்புடையவர்களுக்கு அந்த ஓட் பேங்க் அப்படியே போகுது. பட் இந்த மாதிரி வன்னியர்களுக்கான இடத்துல இருந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ராமதாஸ் அவர்கள் பல விஷயங்களை ப்ராமிசஸை செஞ்சு கொடுக்க முடியலையோங்கிற உணர்வு அந்த மக்கள்கிட்டே வந்திருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
அந்த 10.5 போன முறை உங்களுக்கு வாங்கி கொடுத்து போட்டிருந்துமே கூட அதுக்கு ஃபீல்டில் என்ன வாட்சிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அஃப்கோர்ஸ் வட தமிழகத்தில் இது பண்ணாலும் அங்கேயே இருந்த பாப்புலரான அமைச்சராகவே இருந்த CV Shanmugam அதிமுக தோக்குறாரு.
ம் ம்
அப்போ ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்குள்ளே அங்கே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஏன்னா அதிமுக தொண்டர்கள் 10.5 கொடுத்த பிறகும் கூட பாமகவுக்கு அவங்ககிட்ட இருந்து போகல, பட் நம்மகிட்ட இருந்து இவங்களுக்கு போயிருக்குங்கிற மாதிரியான உணர்வுகளும் இருக்குது.
போயிருக்கு அப்படிங்கிற ஒரு
அப்படின்னும் போது அதாவது அவருக்கு பாமக முன்னாடி இருந்த 2000களினுடைய தொடக்கத்தில் இருந்த அந்த செல்வாக்குங்கிறது இன்னைக்கு இல்லைங்கிறது ஃபேக்சுவலி கரெக்டு. இதை திரும்ப நிறுவுவதற்கு அல்ல வேற விஷயங்களை கொண்டு வருவதற்கு ராமதாஸ் அவர்கள் அதனால தான் உப்பியே பேசிட்டோன்னா சீட்டு இவ்வளோதாங்கிறத இது பண்ணிடுவாங்க, கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து அழுத்தமாக பேச முடியும். ரொம்ப டைம் இல்லைன்னும் போது சீக்கிரம் இதை ஏற்றுக்குங்கன்னு நம்ம புஷ் பண்ண முடியுமோ அப்படின்னு ஒரு எண்ணத்துலையும் இருக்கிறதா தான் நம்ம பார்க்கணும்.